அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முன்னாள் குடியரசுத் தலைவர் விஞ்ஞானி அப்துல் கலாமுடன் உதவியாளராக இருந்தவர், அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது ஜெர்மனி, அமெரிக்கா, ஐநா சபைன்னு வரை போய் அவர்கள் உட்பட இதை நாங்கள் கவனிக்கிறோம். உங்களுடைய லீகல் சிஸ்டம், உங்களுடைய நீதித்துறை எப்படி செயல்படுதுன்னு நாங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு ஜெர்மனி சொல்லுச்சு, அமெரிக்கா சொல்லுச்சு, இப்போ ஐநா சபை வரையும் உள்ளே வந்து அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கட்டம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இது உலக நாடுகள் இன்றைக்கு இந்த இந்த கண்டனத்தை பதிவு செய்திருப்பது உண்மையிலேயே உலகத்தில் ஜனநாயகம் மிச்சம் இருக்கிறது என்பதை நமக்கு வெளிக்காட்டுகிறது. உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. உலகம் இந்த அக்கிரம செயலை, அநாகரிக செயலை உலகம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது என்பது, பார்த்து கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, இதை பற்றி ஒரு கவலை தெரிவிக்கிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். உலக உலகம் வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அமெரிக்காவுக்கு அடுத்து, அது அமெரிக்கா பழமையான ஜனநாயக நாடு, இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான ஜனநாயக நாடு. இந்தியா வந்து எழுபது ஆண்டுகளுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளிலேயே ஒரு ஹேட்ரட், ஒரு வெறுப்பு, ஒரு சர்வாதிகாரம், இங்க ஜனநாயகம் ஒழிக்கப்பட்டு சர்வாதிகாரம் மலர மலர மலருவதற்கான விதைகள் விதைக்கப்படுகிறது. அப்ப ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா இருக்குமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்படுகிறது. அப்ப ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா, ரிபப்ளிக் இருக்குமா, குடியரசு என்ற ஒன்று இருக்குமா என்ற கேள்வி வருமாயின், இவர்கள் சொல்லக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே சித்தாந்தம், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்று இவர்கள் சொல்லக்கூடிய இந்த நிலையில் பார்த்தோமேயானால், இந்தியா குடியரசு என்ற நிலை மாறி நம்ம அரசியல் சாசன சட்டம் நமக்கு வகுத்தளித்த, நமக்கு கொடுத்த அந்த ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா என்ற நிலை மாறி இது வந்து மன்னராட்சி, அதாவது சர்வாதிகாரம் கொண்ட ஒரு மன்னராட்சியின் கீழ் சென்று விடுமோ என்ற நிலைமை இங்கே ஏற்படுகிறது. ஹிட்லரை போல, முசோலினியை போல, நம்ம ரஷ்யாவின் புட்டினை போல, இது ஒரு இது ஒரு வகையான ஒரு மனநோய் இந்த பிஜேபி காரர்களுக்கு, இந்த நரேந்திர மோடிக்கு பிடித்திருக்குமோ என்ற சந்தேகம் இங்கு எழுகிறது. அவருக்கு வந்து நாங்க வந்து ரெண்டாயிரத்தி மூணுல டாக்டர் அப்துல் கலாம் பிரசிடென்டா இருக்கும் பொழுது நான் அப்ப டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக அவருடன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப வந்து ரெண்டாயிரத்தி மூணுல ரஷ்யாவுக்கு சென்றிருந்தோம். அப்ப கிரெம்ளின் மாளிகையில பிரசிடென்ட் புட்டின் வந்தார். நாங்க அப்துல் கலாம் போறாரு, நாங்க அவருக்கு பின்னால டெலிகேஷன், இந்தியன் டெலிகேஷன் ஃபுல்லா நாங்க நாங்க போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த கிரெம்ளின் மாளிகையில இருந்து உள்ள இருந்து அவர் மட்டும் வர்றாரு. யாரு? புட்டின் மட்டும்தான் வர்றாரு, யாருமே இல்லை. ஒரு பாதுகாப்பு அதிகாரிகள் கிடையாது, யாரும் கிடையாது. தனியா நடந்து வர்றாரு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு அவரும் தேர்தல் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
<coughs>
இப்ப கூட இந்த தேர்தல் நடந்துச்சு. யாரு? புட்டின் கூட இரு கடந்த இருபத்தி இருபது ஆண்டுகளாக புட்டின் தான் அங்க பிரசிடென்ட். அப்ப இருபது இருபது ஆண்டுகளாக புட்டின் தான் பிரசிடென்ட்.
ஆமா, ஆமா.
அவர் வந்து அதாவது மோடி அவர்கள் வந்து என்ன எடுத்திருக்காருன்னா ரெண்டு தான் எடுத்திருக்காரு. எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு அமெரிக்காவை போல ஜனநாயக நாட ஜனநாயக நாடு அமெரிக்கா, ஜனநாயகத்தை அதுல விட்டாரு. அதாவது கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம். அமெரிக்கா வந்து is is famous for cooperative federalism, அதை வந்து தூக்கி போட்டார். But America is famous for capitalism, அதை கையில தூக்கிட்டார், அதை கையில தூக்கிட்டார்.
ஆமா.
Russia is famous for socialism, but Russia is also famous for autocracy, அந்த அந்த சர்வாதிகாரம்.
ம்.
அப்ப எது தேவையில்லையோ, அதாவது ரஷ்யாட்ட இருந்து சோசியலிசத்தை எடுத்தது காங்கிரஸ், அமெரிக்காவிட்ட இருந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை எடுத்தது காங்கிரஸ், இந்தியா எடுத்தது எடுத்தது. அப்ப நல்ல விஷயங்களை எடுத்தார்கள் இந்தியா. அதான் கான்ஸ்டிடியூஷன், நல்ல விஷயங்களை வைத்து கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கப்பட்டது. ஆனா இவர் மோடி என்ன பண்ணாரு அப்படின்னா, ரஷ்யாட்ட இருந்து சர்வாதிகாரத்தை எடுத்துக்கிட்டார்.
ம்.
ஏ பாருங்க, எப்படி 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 நடந்து வருவாரு.
<laughs>
நீங்க வந்து இப்ப அயோத்தி போறப்ப தனியா நடந்து போனாரா?
ஆமா.
ராமேஸ்வரம் போறப்ப தனியா நடந்து போனாரா? ஸ்ரீரங்கம் போறப்ப தனியா நடந்து போனாரா? பிளைட்ல இருந்து எந்த நாட்டுக்கு வெளியே போனாலும் சரி வந்தாலும் சரி தனியா அவர் மட்டும் தான் இறங்குவாரு, தனியா அவர் மட்டும் தான் ஏறுவார். அப்ப என்னாச்சு, இந்த சர்வாதிகார எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ணம் அப்ப மைண்டுக்குள்ள எது போய் நிக்குது அப்படின்றத நீங்க உணரணும். அப்ப மைண்டுக்குள்ள வந்து ரஷ்யாட்ட இருந்த சோசியலிசம் மண்டையில போகல, ரஷ்யாட்ட இருந்த சர்வாதிகாரம், அதான் புட்டினுடைய சர்வாதிகாரம் மண்டையில போய் நிக்குது. அமெரிக்காவிட்ட இருக்கக்கூடிய கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் போகல. அப்ப என்ன இங்க வந்து என்னாச்சு, அங்க இருக்கக்கூடிய கேபிட்டலிசம் உள்ள வந்துருச்சு. அப்ப அமெரிக்காவிட்ட இருந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை தூக்கி போட்டு கோர்சிவ் சென்ட்ரலிசத்தை கொண்டு வந்துட்டாரு மோடி. என்னது கோர்சிவ்? கட்டாயப்படுத்தப்பட்ட மையமா மையமயமாக்குதல், அதுக்கு பேரு கட்டாயப்படுத்தப்பட்ட மையமயமாக்குதல். அப்ப என்னது, எல்லாமே ஒற்றை ஆட்சி, எல்லாமே வந்து பிரைம் மினிஸ்டர் தான், எல்லாமே ஒரே இந்தியா தான், ஒரே பாரதம் தான். அப்ப ஒற்றை மயமாக்கல் கொண்டு வரும் பொழுது நீங்க வந்து இங்க எப்படி ஜனநாயகம் மலரும்? அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டீங்கன்னா ஐந்து வருடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மாறவே முடியாது.
ஐந்து வருடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மாற முடியாது அப்படின்னா அன்றைக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்தால் அங்க வந்து அடுத்த எலெக்ஷன் வராது. ஐந்து வருடத்திற்கு யாரை தேர்ந்தெடுக்கிறீர்களோ ஒரே சீஃப் மினிஸ்டர் தான், ஐந்து வருடத்திற்கு ஒரே பிரைம் மினிஸ்டர் தான், வேற யாரும் மாற முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ஜனநாயகம் செத்துவிடும். அப்ப ஜனநாயகம் செத்துரும் அப்படின்னா அதுதான் வேணும்னு சொல்றாங்க பிஜேபியினர். அப்ப நீங்க மைண்ட்ல என்ன இருக்கு? அப்ப ஜனநாயக நாடு இந்த டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்ற அந்த ஸ்ட்ரக்சரல் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து சிதைக்கணும். கான்ஸ்டிடியூஷனுடைய டெமோக்ரஸி, செக்குலரிசம், அப்புறம் வந்து இந்த சவரனிட்டி, இது எல்லாத்தையும் சிதைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து மைண்ட்ல இருக்கு. அப்ப அதனுடைய மெனிஃபெஸ்டேஷனா தான் மோடி வந்து மாறி நிற்கிறார். அப்ப ஒரு உலக நாடுகளுக்கு சென்று இவர் நல்லதை கற்றுக்கொண்டால் என்றால் இல்லை, இவர் எதெல்லாம் நெகட்டிவ் நாட்டை கெடுக்குமோ, எதெல்லாம் வந்து ஒரு டயலாக்கை வந்து உடைக்குமோ, எதெல்லாம் சர்வாதிகாரத்தை வளர்க்குமோ, எதெல்லாம் நாட்டுக்கு நல்லதில்லையோ, எதெல்லாம் வந்து மன்னராட்சி வேண்டாம் என்றுதான் போராடி நம்ம வந்து குடியரசை கொண்டாந்துருக்கோம், மக்களாட்சியை கொண்டாந்துருக்கோம். குடியரசுனா மக்களாட்சி. அப்ப அந்த மக்களாட்சியை அழித்து விட்டு திரும்பவும் ஒற்றை முறை ஆட்சியை கொண்டு வருவது வேண்டும் என்று களத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் வந்து இவர்களது எண்ணம் எப்படி இருக்கும்? அப்ப அந்த எண்ணத்தை செயல்படுத்துவதற்கு தான் நானூறு சீட்டு வேணும்னு கேட்கிறாங்க. அப்ப நானூறு சீட்டு வந்துருச்சுன்னா இனிமேல் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஜனாதிபதியாக மாற்றப்படுவார். ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். எப்படி ரஷ்யாவுல இருபது வருஷமா தேர்தல் நடந்துதான் புட்டின் பிரசிடென்டா வர்றாரு.
ஆமாம்,
அங்க அங்க அங்கேயும் வந்து எதிர்கட்சி இருக்கு, ஆளுங்கட்சி இருக்கு, எல்லா கட்சி இருக்கு. ஆனாலும் புட்டின் தான் பிரசிடென்ட். ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் நடக்காது, இது கோர்சிவ் சென்ட்ரலிசம் நடக்கும். அப்ப இது இது இப்படிப்பட்ட ஒரு சூழல் அங்க உருவாச்சு அப்படின்னா இந்தியாவில் இனிமேல் ஜனநாயகம் இருக்காது. இனிமேல் வந்து யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு மாநில அரசுகளும் மாநிலத்துல கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் நாங்கள் வந்தால் இதை செய்வோம், நாங்கள் வந்தால் இதை உருவாக்குவோம், நாங்கள் வந்தால் நாட்டை வளப்படுத்துவோம், நாங்கள் வந்தால் வரியை குறைப்போம், நாங்கள் வந்தால் இது நல்ல திட்டங்களை கொண்டு வருவோம், நாங்கள் வந்தால் மக்கள் நல திட்டங்களை கொண்டு வருவோம், நாங்கள் வந்தால் சமூக நீதியை காப்போம், நாங்கள் வந்தால் பொருளாதார நிதியை கொடுப்போம், நாங்கள் வந்தால் அரசியல் நிதியை கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையே இல்லாம போயிடும். அந்த அளவிற்கு இவர்கள் கட்டமைக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் வடிக்கிற நீலி கண்ணீர் அது வந்து என்றைக்கும் பயன்படாத நிலையில்தான் இருக்கும். அது வந்து ஒன்னு அது அது யாருக்குமே பயன்படாது. அது ஒட்டுமொத்த இந்தியா இந்தியாவும் ஒரு ஒரு ஜனநாயக சக்திகள் அனைவருமே சேர்ந்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு நாட்டில் இருக்கு. அதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய மைய கருத்து. அந்த மைய கருத்து இல்லைன்னா யார் வேணாலும் வரட்டும், ஆனால் ஒரு அதிகாரம், அதாவது முழு அதிகாரம் கொண்ட ஒரு ஆட்சி வரும் பொழுது அது சர்வாதிகாரத்தில் தான் போய் முடிகிறது. இது நம்ம பார்த்தாச்சு. அப்ப முழு அதிகாரம் கொண்ட ஆட்சி வந்தால் சர்வாதிகாரத்தில் போய் முடிகிறது. நானூறு சீட்டு நான் பிஜேபி வாங்குவேன் என்று சொன்னால் அது சர்வாதிகாரத்தில் தான் போய் முடியும். கடைசியில ரஷ்யா எப்படி சிதறந்து போனதோ அது மாதிரி இந்தியாவும் சிதறந்து போகக்கூடிய நிலை ஏற்படும். இதை மனதில் மனதில் கொள்ள வேண்டும். அப்ப இந்தியா என்ற ஐடியா ஆஃப் இந்தியாவே போயிடும். The idea of union of states, மாநிலங்களது ஒன்றியம் தான் இந்திய அரசு என்ற நிலை மாறி இது வந்து சுக்கு சுக்கா நொறுங்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய விளைவு வந்துடும். அகண்ட பாரதம்னு சொல்லி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் நம்மளை விட்டு ஓடி போயாச்சு. அகண்ட பாரதம்னு என்னைக்கு இவங்க பேச ஆரம்பிச்சாங்களோ, நேபாள் வந்து போயிட்டான், சிலோன் இலங்கை போயாச்சு, மால்தீவ்ஸ் வெளியே போன்ட்டான், ஒரு ராணுவத்தை தூக்கிட்டு வெளியே போயா அப்படின்ட்டான், ஆப்கானிஸ்தான் அங்க இருக்கான், பாகிஸ்தான் எப்பயே கட்டாயிருச்சு, அடுத்து பங்களாதேஷ் அவர்கள் நம்மள மதிக்கிறது இல்லை. ஸோ எந்த neighbour external affairs policy is a total failure under the Modi administration, total failure. நீங்க வந்து இது வரைக்கும் ஐம்பது நாடுகளுக்கு சென்றீங்க. ஐம்பது நாடுகள்ல have you secured the Security Council position for India? எப்படி பண்ண முடியும்? ஏன்னா அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் பில்லியன் கொடுக்குறான் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு. நீங்க கொடுக்கறது வெறும் முப்பது முப்பது பில்லியன். முப்பது பில்லியனை வச்சுக்கிட்டு உங்களை எப்படி ஒரு பொருளாதார வளமிக்க நாடாக அவன் கன்சிடர் பண்ணுவான்? You are G I G twenty நாடுகள்னா G twenty நாடுகள் சந்தை நாடுகள், சந்தை நாடுகள். அப்ப இங்கதான் சந்தை. அப்ப மேற்குலக நாடுகள் ஜி எயிட் கண்ட்ரீஸ் அவனுடைய பொருள் உற்பத்தியான பொருள்கள் எல்லாம் ஜி டுவெண்ட்டில தான் விற்கணும். அப்ப ஜி டுவெண்ட்டில உனக்கு ஒரு வருஷத்துக்கு பிரசிடென்சி கொடுத்தாச்சுன்னா நீ தூக்கி ஆடுற அப்படின்னு என்னது என்னது இது ஒரு பிரசிடென்சி, இது வந்து ஒரு பெரிய விஷயமா? அது கிடையாது. இது வரிசையா வரக்கூடிய ரொட்டேஷன். அப்ப ஜி டுவெண்ட்டில வந்து நான் பெரிய ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிப்பதெல்லாம் வந்து வெற்று கூச்சல்.
ஆமா ஆமா.
நீங்க வந்து ஜி எயிட்டுக்கு நாட்டை உயர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க, உங்களை நம்ம பாராட்டலாம். அருமையான அற்புதமான பினான்ஸ் மினிஸ்டர் வச்சிருக்கீங்க. பிஜேபியில அறிவாளிகளுக்கு பஞ்சமாங்க, பிஜேபியில எக்கனாமிஸ்டுக்கு பஞ்சமா, பிஜேபியில நல்லவர்களுக்கு பஞ்சமா இருக்காங்க. ஆனா அறிவாளிகள், இன்டலெக்சுவல்ஸ் இவங்க யாரும் இருக்கக்கூடாது. யாரையும் அவர் சேர்த்துக்கல மோடி. எல்லாரையும் விரட்டி விட்டு தனக்கு ஜால்ரா போடுறவர்களை மட்டுமே பக்கத்தில் வைத்துக் கொண்டு இவர் ஆட்சி நடத்தியதால் இந்தியாவை படு பாதாளத்தில் வீழ்த்தி விட்டார். அப்ப அவர்கள் இன்டலெக்சுவலா இருந்தா கூட அவர்களது கொள்கை தவறாக இருக்கிறது.
அவர்களது நோக்கம் தவறாக இருக்கிறது. அவர்களது நோக்கம் ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் நாட்டை பிரித்து அதன் மூலமாக ஹிந்துத்துவா என்ற பாசிச எண்ணங்களை விதைத்து அதன் மூலமாக ஆட்சியை பிடித்து தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும். இந்த நாட்டை ஒற்றை நாடாக மாற்ற வேண்டும், இந்த நாட்டை வந்து ஒரு சர்வாதிகார நாடாக மாற்ற வேண்டும், மக்களாட்சி என்ற சித்தாந்தமே அழிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதால் தான் இவர்களுக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவர்கள் வந்து முதலமைச்சரை கைது செய்கிறார்கள். ஒரு அர ஒரு முதலமைச்சரை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சர், ஹேமந்த் சோரன் முதலமைச்சர், நாளைக்கு எந்த முதலமைச்சரும் அரெஸ்ட் பண்ணுவீங்களா நீங்க? அதுவும் எந்த ஆதாரமும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் தலையில கொட்டுச்சே அமலாக்கத்துறை தொண்ணூறு நாட்களுக்குள்ள சார்ஜ் ஷீட் போட முடியல அப்படின்னா நீ எப்படி காலவரை இன்றி ஒரு அரெஸ்ட் பண்ணவர்களை நீ வைக்கலாம்? மணிஷ் சிசோடியா காலவரை இன்றி ஜெயில இருக்காரு, அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணிருக்கு. செந்தில் பாலாஜி காலவரை இன்றி ஜெயில இருக்காரு இங்க. இது இப்ப கேஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அது தேர்தல் நேரத்துல எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்த பிறகு என்ன சார் இது, என்ன நடக்குதுங்க? அப்ப உலக நாடுகள் இன்னைக்கு அமெரிக்கா, ஐநா ஐநா சபைகள் இதை பார்த்து கண்டனம் தெரிவித்தால் என்ன அர்த்தம்? இங்கே ஜனநாயகம் செத்து விட்டது, இங்க வந்து சர்வாதிகாரம் வரப்போகிறது என்ற அர்த்தம். சர்வாதிகாரம் வந்தால் அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் நம்ம மேல போர் தொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் இந்த மோடி. எப்படி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்ததோ, எப்படி சர்வாதிகாரம் வந்தால் இந்த ஒரு இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய நாடுகளில் முத சைனாவுக்கு அடுத்திருப்பது இந்தியா. அப்ப இந்தியா என்ற நாடு ஜனநாயகத்தை விட்டு சர்வாதிகாரத்துக்கு சென்றால் இது உலகத்திற்கு அச்சுறுத்தல் என்ற நிலை வருமானால் நாளைக்கு உலகப்போர் முழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப உலகப்போர் மூன்றால் என்ன ஆகும்? சர்வாதிகாரத்தை பின்பற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டால், உலகப்போர் வந்தால் அழிய போவது மோடி மோடியும் பிஜேபி காரர்களும் அல்ல, மக்கள், பொதுமக்கள், சாதாரண மக்கள். இண்டஸ்ட்ரீஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடியை தூக்கி கொடுத்த தொழில் தொழிற்சாலைகள் யாருக்கெல்லாம் நீங்க நிதி கொடுத்தீங்களோ நீங்க அழிய போறீங்க. யாரெல்லாம் இந்த மோடி வேண்டும் என்று நினைத்தீர்களோ நீங்கள் அழிய போகிறீர்கள். இன்னைக்கு ஒரு எம்எஸ்எம்இல ஒரு புது சட்டத்தை போட்டிருக்கான். இன்னைக்கு இப்ப கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா? எம்எஸ்எம்இ இப்பதான் காப்பாத்தணும்னு பத்து வருஷம் கழிச்சு கண்ணு வந்திருக்கு. யாருக்கு? மோடிக்கு. அதை கூட தப்பா ஒரு சட்டம் போடுறதுக்கு போட்டிருக்காங்க. எது? இன்கம் டேக்ஸ் ஆக்ட். இதே பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் எப்படிப்பட்ட சட்டம் தெரியுமா? நாற்பத்தி அதாவது இண்டஸ்ட்ரீஸ், பெரிய இண்டஸ்ட்ரீஸ், கார்பரேட் வந்து அப்புறம் கவர்மெண்ட், இந்த மூணு வந்து அவர்களுக்கு தேவையான மூலப்பொருள்களை, அவர்களுக்கு தேவையான சப்சிஸ்டம்ஸ் அப்புறம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து மைக்ரோ அண்ட் ஸ்மால் கம்பெனிஸ்ல இருந்து வாங்குறாங்க. வாங்குறவங்க பேமெண்ட் ஒழுங்கா கொடுக்கறது இல்லை. இது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம். எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ் வந்து பேமெண்ட் ஒழுங்கா கொடுக்கறது இல்லை, இது ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை சொன்ன உடனே பத்து வருடம் தூங்கிட்டு இருந்துட்டு ஆட்சியினுடைய முடிவுல ஒரு சட்டத்தை போடுறாரு மோடி. யாரு? நிர்மலா சீதாராமன். என்ன சட்டம்? இந்த சட்டத்தின்படி நீங்க வந்து எம்எஸ்எம்இக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நீங்க பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறாரு.
ம்.
ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து அமலுக்கு வருது.
ம்.
ஆனா இது ரெண்டு ரெண்டு பேரை பாதிக்குது. ஒண்ணு வந்து இண்டஸ்ட்ரியையும் பாதிக்குது, எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியும் பாதிக்குது, ரெண்டாவது எம்எஸ்எம்இ செக்டாரையும் பாதிக்குது. இவர்கள் கொண்டு வர்ற சட்டத்தினால பலன் பெறுறது மத்திய ஒன்றிய அரசு தானே ஒழிய, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் தானே ஒழிய, யாருக்காக சட்டம் கொண்டு வந்தார்களோ அவர்களுக்கும் பலன் இல்லை, யாரு வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்களோ அவங்களுக்கும் பலன் கிடையாது. அப்ப எப்படிப்பட்ட சட்டத்தை இவர்கள் கொண்டு வருகிறார்கள்? அப்ப இவர்களுக்கு ஒரு மக்களை பற்றியோ இண்டஸ்ட்ரியை பற்றியோ கொஞ்சமாவது அக்கறை என்று இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அப்ப இவங்க எப்படி சட்டம் கொண்டாந்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்போர்ட் கம்பெனிஸுக்கு நூத்தி இருபது நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பேமெண்ட் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள்ல இருந்து நூத்தி இருபது நாள் ஆகுது. இவர்கள் மைக்ரோ ஸ்மால் அண்ட் மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நீங்க பேமெண்ட் கொடுக்கல அப்படின்னா பேமெண்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்க வந்து தேர்ட்டி பர்சன்ட் அந்த பணத்திற்கு வரியா ஜிஎஸ்டியா நீங்க கட்டணும். எப்படி நீ தேர்ட்டி பர்சன்ட் பேமெண்ட்டை குடுன்னு சொல்லி சொல்லல, நீ வந்து ஸ்மால் அண்ட் மைக்ரோ இண்டஸ்ட்ரியை வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள ஃபுல் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிரு, செட்டில் பண்ணலைன்னா ஒரு நாளைக்கு இவ்வளவு உனக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லல.
ம், ம், ம்.
இன்ட்ரெஸ்ட் போட அந்த இன்ட்ரெஸ்டோட நீ கட்டணும்னு சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா ஸ்மால் அண்ட் மைக்ரோ அண்ட் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு லாபமா இருந்திருக்கும்.
ம், ம்.
நீ எவ்வளவு நாளைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல இன்னொரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் நீ வந்து பணத்தை கட்டலைன்னா டபுள் மடங்கா நீ கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு லாபமா முடிஞ்சிருக்கும். பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒழுங்கா உடனே பணத்தை செட்டில் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லை. அப்ப சிறு குறு தொழில் நிறுவனங்களை காப்பாத்துறதுக்காக கொண்டு வந்த சட்டம் நீ என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நீ அவங்களுக்கு சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு நீ நாற்பத்தி நாளைக்குள்ள கொடுக்க கொடுக்கலைன்னா நான் முப்பது சதவீதம் உனக்கு இன்கம் டாக்ஸ் போடுவேன், இல்ல வரி போடுவேன், அந்த வரியை எனக்கு கட்டிடு, அடுத்த வருஷம் நீ கொடுக்குறியோ கொடுக்கலையோ அது அடுத்த வருஷம் நீ கணக்குல டேலி பண்ணிட்டு போயிரு. அப்ப என்ன அர்த்தம்? நீ சிறு குறு தொழில் கொடுக்கணுன்றது முக்கியம் கிடையாது, எனக்கு பணம் வரணும். யாரு? பினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு பணம் வரணும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு பணம் வரணும்.
அதான்.
அப்ப நோக்கம் பாருங்களேன், the no the purpose of act வந்து தவறா இருக்கு. பர்பஸ் ஆஃப் ஆக்ட் அங்க எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி அசோசியேஷன் ஃபுல்லா போராடிட்டு இருக்காங்க. இங்க வந்து சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நமக்கு நாற்பது நாளைக்குள்ள பேமெண்ட் வந்துடும் இவன் நம்பிட்டு உட்காந்துருக்கான். உனக்கு பேமெண்ட் வராது தம்பி, உனக்கு பேமெண்ட் வராது, உனக்கு வந்து என்ன வரும், நாற்பது நாளைக்குள்ள நீ கொடுக்கலன்னா அவங்ககிட்ட அந்த டேக்ஸை போட்டு எடுத்துருவாங்க. டேக்ஸை போட்டு எடுத்தாச்சுன்னா உனக்கு பேமெண்ட்டே கொடுக்க மாட்டான், பேமெண்ட்டுக்கு கம்ப்ளையன்ஸ் கிடையாது. அப்ப பேமெண்ட் கம்ப்ளையன்ஸ் இங்க கொண்டு வரல. அப்ப நீங்க பாருங்களேன், எந்த சட்டம் போட்டாலும் அதுல ஒரு ரைடர் கிளாஸை வச்சு அதன் மூலமாக எம்எஸ்எம்இ செக்டாரை ஒழிக்க வேண்டும். இந்தியன் மானிட்டரி ஃபண்ட் வந்து ஐஎம்எஃப் வந்து தெளிவா இவர்களுக்கு வரைமுறை கொடுத்திருக்கு, சிறு குறு தொழில் நிறுவனங்களை ஒழித்து விடுங்கள், கார்பரேட்டை ப்ரமோட் பண்ணுங்க.
So that rich becomes richer, poor becomes poor. அப்ப இந்த எண்ணங்களை வளர்க்கக்கூடியவர்களுக்கு இந்த தொழில் நிறுவனங்கள், இந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள், இந்த இண்டஸ்ட்ரீஸ் எப்படி தொடர்ந்து இவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இவர்களை தன்னைக்குத்தானே மண்ணை வாரி போட்டு போட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் திரும்பி திரும்பி அவர்கள் காலிலே போய் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் பிஜேபி பின்னால நிக்குது. திருப்பூர்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் பிஜேபி பின்னால நிக்குது. அப்ப என்ன என்ன இவர்களுக்கெல்லாம் வந்து அப்ப ஆளுகிறவன் என்ன வேணாலும் செய்யலாம், நீங்க அடிமையாவே இருப்பீங்களா? அப்ப நீங்க அப்ப அரசியல்வாதிகள் அடிமைன்னு சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு தகுதி இருக்கு?
இந்த தேர்தல் முடிவு இந்த நிலையை மாற்றுமா இல்லை தொடருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இந்த சூழல் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எடுத்து சொல்லியிருக்கீங்க பக்குவமாக. இப்போ கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணியினுடைய பேரணி எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த கைதை கண்டித்து மிகப்பெரிய ஒரு பேரணியை, ராலியை இந்தியா கூட்டணி ஆர்கனைஸ் பண்ணுது, இந்த எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து இன்னைக்கு கேஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணதுல இருந்து மோடிக்கு சரிவு ஆரம்பமாகி விட்டது என்றுதான் அர்த்தம். ஏற்கனவே இருநூத்தி ஐம்பது சீட்டாவது வருவார்கள், சிங்கிள் மெஜாரிட்டி பிடிப்பார்கள் என்ற நிலையிலிருந்து இருநூறுக்கு கீழே பிஜேபியினுடைய பிஜேபி பிஜேபி கூட்டணியுடைய நிலைமை போய்விடும், பரிதாபத்திற்கு போய்விடும் என்ற நிலைமை கேஜ்ரிவாலது அரஸ்டுக்கு பிறகு உருவாகி இருக்கிறது. அதை மேலும் இந்த இந்தியா கூட்டணி அனைவருமே சேர்ந்து ஒன்றாக நிற்கும் பொழுது அது மேலும் வந்து இந்தியா முழுமைக்கும் இந்த செய்தி சென்றடையும். ஒரு முதலமைச்சருக்கே பாதுகாப்பில்லை, ஒரு முதலமைச்சருக்கே இல்லை என்று பாதுகாப்பில்லை என்று சொல்லும் பொழுது இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இதே முறையில் தான் பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எம்பிக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களால் தான் பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களால் முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அதே முறையில் தான் பிரைம் மினிஸ்டரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்ப நாளைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு போலீஸ் அனுப்பி பிரதமர் அரெஸ்ட் பண்ணிடலாமா? அந்த சூழ்நிலை வந்துருமா? அந்த சூழ்நிலை வரவிடுவார்களா? அப்ப இது என்ன இது என்ன மாதிரியான முன்னுதாரணத்தை இவர்கள் மக்களுக்கு காண்பிக்கிறார்கள் என்று பார்த்தால் இதுதான் அராஜகத்தினுடைய உச்சம், சர்வாதிகாரத்தின் உச்சம். இந்த சர்வாதிகாரத்தின் உச்சத்தை நாளைக்கு கூடக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு இந்தியா கூட்டணி புலபுலவென்று உதிர்ந்து விட்டது, இந்தியா கூட்டணி எல்லா இடத்திலும் பிச்சுக்கிட்டு போயிருச்சு, இந்தியா கூட்டணி ஒண்ணு இல்லைன்னு சொன்ன இந்தியா கூட்டணி இன்றைக்கு அனைத்து மாநிலங்கள்லையும் இன்றைக்கு கூட்டணியை பலப்படுத்தி சீட் சேரிங்கை முடிச்சு அவர்கள் வந்து இன்றைக்கு ரெடியாக இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி சீட் சேரிங்கை முடிச்சு அவர்கள் நின்னாலே கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. ஒரே ஒரு குறைதான் இந்தியா கூட்டணியில் நான் காண்பது என்னவென்று சொன்னால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே இந்தியாவை அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு இந்தியாவை நாங்கள் எந்த வழியில் எடுத்து செல்ல போகிறோம் என்ற ஒரு தேர்தல் அறிக்கை வரைமுறையை, ஒரு விஷன் டாக்குமெண்ட்டை, தொலைநோக்கு பார்வை திட்டத்தை அவர்கள் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து முன்வைத்தால் மட்டுமே இது வந்து ஒரு நிலைக்கக்கூடிய நம்பகத்தன்மை கொண்ட ஒரு கூட்டணியாக இருக்கும். இது வந்து அது இல்லாம வந்து தனித்தனியா தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க, பரவாயில்ல. ஆனால் இந்த ஒரு ஒரு சிங்கிள் தேர்தல் அறிக்கை வரணும். அப்ப இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் எலெக்ஷன் ஜெயிச்ச பிறகு வர்றதில்லை. ஆனா இந்தியா கூட்டணி வந்த பிறகு யார் பிரதமராக வந்தாலும் சரி, நாங்கள் இதை செய்வோம், இப்படி அடுத்த இருபது ஆண்டுகளில் இந்தியாவை நாங்கள் இன்னென்ன வழிகளில் பொருளாதார மேம்பாட்டு கொண்டாடுவோம், இன்னென்ன வழிகள் கடனை அடைப்போம், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை இப்படி குறைப்போம், இன்னென்ன வழிகளில் வந்து பெர் கேபிட்டா இன்கத்தை கூட்டுவோம், இன்னென்ன வழிகளில் வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், இன்னென்ன வழிகளில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை மதிப்பு கூட்டப்பட்ட வேலை வாய்ப்பை கொடுப்போம், இப்படி இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதியை நாங்கள் வந்து கொண்டு கொண்டு வருவோம், மாநில சுயாட்சியை முழுமையாக அளிப்போம், கோர்சிவ் சென்ட்ரலிசத்தை ஒட்டுமொத்தமாக ஒழித்து விட்டு கோஆபரேட்டிவ் பெடரலிசத்தை இந்தியாவில் கொண்டு வருவோம், அப்பொழுதுதான் மாநிலங்கள் வளர்ந்தால்தான் இந்தியா வளரும் என்ற நிலையை நாங்கள் ஏற்படுத்துவோம், மொழிகளை நாங்கள் மதிப்போம், அனைத்து மதங்களையும் நாங்கள் மதிப்போம், அனைத்து மதங்களுடைய வழிபாட்டு உரிமையை மதிப்போம். இப்படி ஒரே மாதிரியான ஒரு இந்திய நாட்டை வளப்படுத்துவதற்கு த்ரீ செக்டார்ஸ் ஆஃப் the எக்கானமியை நாங்க எம்பவர் பண்ணுவோம், இப்படி எம்பவர் பண்ண போறோம். இதெல்லாம் இவர்கள் சொன்னால்தான் இவர்கள் மீது ஒட்டுமொத்த நம்பிக்கை வரும், வெற்றி உறுதி செய்யப்படும். வெற்றி உறுதி செய்தாலும் வெற்றி உறுதி செய்தாலும் அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த பின்பு இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் வரியை வைத்து திரும்பவும் மோடி மாதிரி ஒரு தவறான ஆட்சியை அடுத்த பத்தாண்டுகள் கொடுத்து விடக்கூடாது.
கண்டிப்பா
அப்ப திரும்ப ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். நான்கு மடங்கு பொருளாதாரத்தை வளர்ப்பதற்குரிய திட்டங்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்லணும். இது செய்ய வேண்டிய நிலையில் இந்தியா கூட்டணி இருக்கிறது. செய்வார்கள் என்று நம்புவோம். பார்ப்போம் என்ன நடக்குது.
கண்டிப்பாக ரொம்ப ஆதங்கமாகவும் ஆதாரங்களுடனும் தரவுகளுடனும் வரலாற்று பார்வையுடனும் யதார்த்தத்துடனும் லாஜிக்காகவும் உலக நாடுகள் இப்படி இருந்ததெல்லாம் என்ன ஆயிருக்கு, அதை நோக்கி இந்தியா செல்லுதா, அதை தடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, இதை தடுக்க வேண்டிய எதிர்க்கட்சிகள் இன்னும் செய்ய வேண்டியது என்ன, இன்னும் விரைவுபடுத்த வேண்டியது என்ன என்பது போன்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஆலோசனைகளை நம்ம ஜீவா டுடே மூலமாக நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இது அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்லாமல் மக்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ள வகையில் பல்வேறு தரவுகளை தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருந்திருக்கும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த இந்தியா கூட்டணி, தற்போதைய பிரச்சனை, பாஜக அரசின் செயல்பாடுகள், உலக நாடுகள் பார்க்கும் விதம் குறித்து ரொம்ப விரிவாக பேசியதுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா. Thank you.